ஸ்தோத்திரம். என் பேர் மீனா. நான் இயேசு அறியாத குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். எனக்கு எனக்கு சில பிரச்சனைகள், செய்வன, குடும்பத்தில் பல பிரச்சனை, தடைகள் அதெல்லாம் ரொம்ப இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து தம்பி ரோபர்ட்டை ஒரு முறை பார்த்தேன். அப்போ அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி கேளுக்கு வாங்கக்கா, ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு ப்ரே பண்ணுவாங்க, எல்லாம் பார்த்து சொல்லுவாங்கன்னு. ஸோ எனக்கு அந்த அழைப்பு கிடச்சிச்சு அவங்க மூலியமாக சட்டுன்னு. அப்புறம் இங்கே வந்தோடனே அவங்க எனக்கு சிஸ்டர் ப்ரே பண்ணாங்க. எனக்கு ப்ரே பண்ணுறப்ப எனக்கு தெரிஞ்சு என் முன்னுக்கே அப் ஆண்டவர் Jesus உருவம் தான் என் முன்னுக்கு அப்படியே இருந்துச்சு. அவரோட இது என் மைண்ட் எங்கேயும் ஓடல. அவங்க ப்ரே பண்ணுறப்ப என் ஆண்டவர் என் கூட இருந்து முடிகிற வரைக்கும் எல்லாம் செஞ்சு கொடுத்து, அதுக்கப்புறம் என் உடம்புலேருந்து என்னமோ எனக்கு வெளியாகின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கு பிறகு எனக்கு உடம்பு முன்ன மாதிரி இல்லை, இப்போ கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்குது. எனக்கு நம்பிக்கை, ஆண்டவர் வந்து என் உடம்புலேருந்து செய்வன எல்லாத்தையும் அகற்றி அகற்றிட்டாருன்னு எனக்கு முழு நம்பிக்கை. ஆண்டவருக்கு ரொம்ப நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.